மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தனது முப்பதாவது பொதுக்குழுவினை இங்கே அண்ணா நகரிலே உள்ள விஜயஸ்ரீ மாலில் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. இது முப்பதாவது பொதுக்குழு. மொத்த பொதுக்குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது, செவன்டீன் சிக்ஸ்டி நைன் சிக்ஸ் நைன். இன்று பங்கேற்றவர்கள் ஆயிரத்தி முந்நூற்றம்பது பேர். நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு வழங்கியது. அந்த இந்தியா கூட்டணியினுடைய கூட்டங்களுக்கு நானும் சென்றிருந்தேன். பெங்களூருக்கும் சென்றிருந்தேன், மும்பையிலும் கலந்து கொண்டேன். இப்போ இந்த கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பதை தமிழக வாக்காளர்களும் புதுவை வாக்காளர்களும் வழங்கியிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே இப்படி நூற்றுக்கு நூறு வெற்றி வேறு எங்கும் கிடைக்கவில்லை. இந்த அணி இந்த அணியை இந்தியா கூட்டணியை முன்னெடுத்து செல்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் முயற்சி எடுத்து வருகிறது. அதற்குரிய தகுதியும் இருக்கிறது. இருக்கிற இந்த கூட்டணிகளிலேயே உள் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ கேரளமும் மேற்கு வங்கத்திலும் அங்கே கருத்து வேறுபாடுகள் இருப்பதனால் அவர்கள் ஒன்று சேர முடியவில்லை. ஆனால் தமிழ் இந்தியா பூராவிலும் போகிற போக்கு தெற்கே இருந்துதான் இனி தலைமை வர வேண்டுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதையும், இனி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும். அந்த அப்சல்யூட் மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற பெரும்பான்மை, அப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும். இங்கே இந்த தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டது. கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அவர்கள் அங்கே மூன்று லட்சத்தி
பதிமூணாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் வித்தியாசம்.
பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் துரை வைகோ வெற்றி பெற்றார். அது மிகப்பெரிய வெற்றி என்பதோடு அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு அதிகமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே திருச்சி தொகுதியிலே அவர்கள் வேட்பாளர் என்றால் எப்படி வேலை செய்வார்களோ அதைவிட இன்னும் வேகமாகவே வேலை செய்தார்கள். ஆகவே கூட்டணி நன்கு இயங்கியது. அது திருச்சியிலே ஒரு சின்னத்தை பத்து நாட்களுக்குள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். தீப்பெட்டி சின்னம். அந்த சின்னம் வந்து அதற்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஆனால் நாங்கள் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் எடுத்துக்கொண்ட அக்கறையும் எடுத்துக்கொண்ட முயற்சியும், மதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த தொகுதிகளிலே அவர்கள் கூட்டணிக்கு வேலை செய்தார்கள். இங்கே திருச்சியிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது கட்சிக்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய மோசடி. அது காணல் நீராகத்தான் தெரியும், எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் அங்கே மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது.
இரநூத்தி எழுபத்தாறு.
இதிலிருந்து ஓரவஞ்சகமாக செயல்படுகிறது மத்திய அரசு. அது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு அள்ளி தருகிறது கோடி கோடியாக. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே திமுக தலைமையிலான அரசுக்கு அவர்கள் விரோதமாக இருப்பதனால் இங்கே இருந்து அனுப்புகிற மசோதாக்களை கூட ஆளுநர் கிளியர் செய்யாமல் நீண்ட மாத கணக்கிலே வைத்திருந்தார். அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யவில்லை. நாங்கள் கேட்டதோ முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, நீ கொடுத்ததோ இருநூத்தி எழுபத்தாறு கோடி.
இருநூத்தி எழுபத்தி ஏழு.
இந்த போக்கினை கண்டித்தும், இந்த ஓரவஞ்சக போக்கை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அதிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள், நிர்வாகிகள் ஆங்காங்கே கலந்து கொள்வார்கள். இப்போ இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை தாக்குவதும் அவர்களை கொல்வதும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. எண்ணூற்றி எழுபது பேர் இதுவரை அவர்கள் சிங்கள கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது எண்பத்தி ஏழு மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ளார்கள். நூற்றி எழுபத்தைந்து படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இங்கே மீனவர்கள் பிரச்சனையில் குஜராத் மீனவர்களுக்கு ஒன்றென்றால் உடனே இந்திய அரசு உடனே தலையிடுகிறது, அவர்களை பாதுகாக்கப் போகிறோம் என்கிறது. தமிழக மீனவர்களும் இந்திய பிரஜைகள் தான் என்பதை மத்திய அரசு மறந்துவிட்டது. அவர்கள் நூற்றி எழுபத்தைந்து படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். அங்கே மீனவர்களும் சிறையில் இருக்கிறார்கள். இடையிலே மூணு பேர் நாலு பேரை விடுதலை செய்வது. இப்பொழுது நாலு மீனவர்கள் இங்கே அண்மையிலே கடலிலே குதித்தார்கள் இவர்கள் தாக்கும்போது. அதிலே மலைச்சாமி என்ற மீனவர் உயிர் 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 நீத்தார். ராமச்சந்திரன் என்பவரை காண முடியவில்லை, மற்றவர்களை பற்றி தெரியவில்லை. எண்பத்தி ஏழு மீனவர்கள் இப்பொழுதும் சிறை சிறையில் தான் இருக்கிறார்கள். மேகதாட்டு அணை கட்டப்போவதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். அங்கே காங்கிரஸ் ஆட்சி நடந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சி நடந்தாலும் சரி, மேகதாட்டு அணையை நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று இன்றைக்கு அதற்கான பண ஒதுக்கீட்டையும் அவர்களுடைய பட்ஜெட் அறிக்கையிலே ஒதுக்கியிருக்கிறார்கள். மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு கட்ட முடியாது. அது காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பையும் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் சார்ந்துதான் எந்த முடிவும் எடுக்க முடியும். அப்படி இருக்கையில் நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்புக்கு விரோதமாகவும் மத்திய அரசு சொல்லி வந்த கருத்துக்கு விரோதமாகவும் சொன்னார்கள். அது நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் நரேந்திர மோடி இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கலாம் என்று சொன்னதாக வெளியிலே செய்தி வந்தது. பேச்சுவார்த்தை கூடவே கூடாது. அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நீர்நிலை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் துரைமுருகன் அவர்கள் சொன்னதைப் போல அது ஒப்புக்கொள்வது தற்கொலைக்கு சமம் என்று சொன்னார். அது சரியான வார்த்தை. அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் ஆளாகக்கூடாது. அவர்கள் ஏற்கனவே நீதிமன்ற இறுதி காவிரி நடுவர் மன்றம் சொன்ன தீர்ப்புப்படி அவங்க ஒதுக்கீடு செய்யலை. அவங்களா அதிகமான பணத்தை அங்கே இந்த மேகதாட்டு அணைக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் கபினிக்கும் கிருஷ்ணராஜ சாகருக்கு அணைக்கும் தண்ணீர் வராது. அப்படி தண்ணீர் வராத பட்சத்தில் மேட்டூருக்கு தண்ணீர் வராது. பிலிகுண்டூரிலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறோம் என்று சொல்லுகிறார்களே தவிர அங்கே தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இருக்காது என்பதை விட பெரும்பாலும் ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் அதைத்தான் நம்பி இருக்கின்றன. ஆறு மாவட்டங்கள் குடிநீருக்கும் காவிரி தண்ணீரை மேட்டூர் தண்ணீரை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் தமிழகம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகும். இங்கே குடிக்க தண்ணீர் கிடைக்காது.